ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அளவு ப்ளவுஸ்லேருந்து சரியான அளவில் அளவு எடுத்து ப்ளவுஸ் எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளவுஸில் எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் நேர் எடுத்து வச்சுக்கலாம். கழுத்து சுற்றளவு இந்த மாதிரி நேர் எடுத்து வைக்கும்போது தான் நம்மளால் சரியாக அளவை எடுக்க முடியும். பேக் சைடு உடம்பு சுற்றளவு 20 இன்ச் இருக்குது. ப்ளவுஸ் லென்த்து 13.75 இன்ச் இருக்குது. அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கும்போது இந்த கழுத்து சுற்றளவு இந்த மாதிரி எடுத்து வைக்கலையும் நீங்கள் சென்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மடிப்பு இருக்குது. இது ப்ளவுஸ் எப்பவுமே யூஸ் பண்ணும்போது அந்த கழுத்து சுற்றளவுக்கிட்ட கொஞ்சமாக லூஸ் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக விரிவாங்கின மாதிரி தான் இருக்கும். அது இருக்குது அப்படின்னு அகலமாக எடுத்து வச்சோம்னா பேக் சைடு உடம்பு சுற்றளவு அதிகமாக வந்துடும். அதில் ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் முன்பகுதியிலையும் அளவு எடுத்து பார்க்குறது. முன்பகுதியில் 9.5 இன்ச் இருக்குது. ஒரு சைடு ஒரு பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்குது. அது தையல் அடிக்கும்போது கூட ஒவ்வொரு சைடு ஒரு பாயிண்ட்டு கம்மியாக வர்றது வரத்தை செய்யும். இன்னொரு சைடு எடுத்து பார்த்துக்கலாம். 9.5 இன்ச் இருக்குது. இப்போ நாம் பேக் சைடு எடுத்த அளவு சரியான அளவு தான். இப்போ இங்கே 9.5 இன்ச் வந்து பேக் சைடு 20.5 இன்ச் வந்ததுன்னா நாம் தள்ளி வச்சதில் தான் அளவு மாறி இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இது நான் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நான் எப்போ இதே கட்டிங் மெத்தேடில் தான் கட்டிங் செய்வேன். அதனால் நான் இப்படி புரிஞ்சுக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அளவு எடுக்கிறது ஈஸி தான். ஆம்கோல் சுற்றளவு 8 இன்ச் இருக்குது. இந்த ப்ளவுஸு கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா முன்பகுதியிலையும் 10 இன்ச்சு வந்திருக்கும் ஒவ்வொரு சைடு. அது ஒவ்வொரு கிளாத்து நல்லாவே இழுத்து கொடுக்கும். இல்லைன்னா ஒரு 9.75 இன்ச்சு இருக்கும். இந்த மாதிரி அளவு எடுத்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு கட்டிங் செய்ய முடியும். கை லென்த்து 7.5 இன்ச் இருக்குது. கை சுற்றளவு மேல் சைடு 6.75 இன்ச்சு இருந்தது. கீழ் சைடு 4.25 இன்ச்சு இருக்குது. 3.25 இன்ச்சு கிராஸ் பண்ணி கட்டிங் செஞ்சுருக்கு. முன்பகுதியில் கழுத்து சுற்றளவு அளவு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நேர் எடுத்து வச்சுக்கலாம். கீழே இறங்குன மாதிரி இருந்தனாலும் லென்த்து அதிகமாக வந்துடும். நேர் வச்சு அது என்ன அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். 5.75 இன்ச்சு லென்த்து இருக்குது. இவங்க கழுத்து கொஞ்சம் க்ளோஸாக வச்சு தான் போட்டுக்குவாங்க. அதனால் இதுவே போதும். இந்த மாதிரி வைக்கும்போது கழுத்தும் கொஞ்சம் கிட்ட இருக்கும், லூஸும் வராது. பேக் சைடு 8.25 இன்ச் இருக்குது. லென்த்து 13.75 இன்ச் இருக்குது. முன்பகுதியில் டேப் இந்த மாதிரி எடுத்து வச்சு எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். 12.75 இன்ச் இருக்குது. இன்னும் ஒரு 3/4 இன்ச்சிலிருந்து 1 இன்ச்சு மட்டும் சேர்த்தி வச்சோம்னா போதும் தைக்கிறதுக்காக. இடுப்பு சுற்றளவு 32 இன்ச்சு தான் அளவு ப்ளவுஸில் இருக்குது. இன்னும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி தான் கேட்டிருந்தாங்க. இவங்க ப்ளவுஸ் கொஞ்சம் லூஸாக போட்டுக்கிறதுனால தான் உடம்பு சுற்றளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இடுப்பு சுற்றளவு டைட்டாக இருக்கிறதுனால 32 இன்ச்சு 32.5 இன்ச்சு இருக்குது. இந்த ப்ளவுஸ் அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கிறவங்களா இருந்ததுன்னா ஒவ்வொரு சைடும் இன்னும் 1/4 இன்ச்சு குறைச்சிக்கலாம். அதாவது பேக் சைடு 9.75 இன்ச்சு வச்சோம்னா போதும். இப்போ இதே அளவுக்கு தான் நான் blouse cutting செஞ்சுருக்கிறேன். இந்த ப்ளவுஸில் எப்படி மார்க் செஞ்சுருக்கிறேனோ உங்களுக்கு இந்த அளவுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா இதே அளவுக்கு மார்க் செஞ்சு கட்டிங் செஞ்சிங்கன்னா அளவு எல்லாமே சரியாக இருக்கும். சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு குறைச்சிக்கலாம். அதாவது ஒவ்வொரு பகுதிக்கும் பேக் சைடு 9.75 இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்லேயும் ஒரு 9.25 இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கலாம். கழுத்து சுற்றளவு பேக் சைடு க்ளோஸாக வச்சு போடுறதுனால தான் மேல் சைடு வச்சதை விட கீழ் சைடு கம்மியாக வச்சு கிராஸ் பண்ணி மார்க் செஞ்சு கட்டிங் செஞ்சுருக்கிறேன். இல்லை உங்களுக்கு ஒரே ஷேப்பில் வேணும் அப்படின்னா மேல் பகுதியில் என்ன வச்சதோ அதே அளவுக்கு கீழ் சைடும் வச்சுக்கலாம். ஆம்கோல் லென்த்து 5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் சாதா blouse cutting செய்யும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லூஸ் குறைச்சி வைக்கணும் அப்படின்னா பேக் சைடு 9.75 இன்ச்சு வச்சிங்கன்னா அந்த லூஸ் குறைக்கும் போது இந்த ஆம்கோல் லென்த்து 5.25 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சிட்டிங்கன்னா இதே ஆம்கோல் சுற்றளவு 16 இன்ச்சு வந்துடும். லூஸ் குறைக்கும் போது ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி கட்டிங் செஞ்சுக்கலாம். ஆம்கோல் கார்னரில் 1.25 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. ப்ளவுஸ் பெருசாகும்போது நீங்கள் இந்த 1.25 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சிங்கன்னா தான் சரியாக இருக்கும். யாருக்கு பேக் சைடு சுருக்கம் வருதோ அவங்களுக்கு மட்டும் 1.25 இன்ச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். பேக் சைடு சுருக்கம் வரக்கூடாது அப்படின்னு அதிகமாக கட்டிங் செஞ்சு எடுத்துட்டிங்கனாலும் ப்ளவுஸ் டைட்டாக தான் இருக்கும். இப்போ எல்லா அளவுக்குமே மார்க் செஞ்சுருக்கு. உங்களுக்கு இதே அளவுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நான் டேப்பில் என்ன வச்சு காமிச்சிருக்கிறேனோ அளவில் அதே அளவு மார்க் செஞ்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். இதில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணணுமோ அதை மாற்றி வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைபரு ஒருத்தர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தர் blouse cutting செய்யும்போது முன்பகுதியில் ஆம்கோல் சைடு அரை இன்ச்சு அதிகமாக கிளாத்து விட்டுட்டு கழுத்து சுற்றளவு வர்ற இடத்துக்கு, அதாவது நெக் சைடு ஒரு அரை இன்ச்சு அதிகமாக கட் பண்ணி எடுத்துட்றாங்க. அது எதனால் நீங்கள் அந்த மாதிரி கட்டிங் செய்கிறதில்ல, உங்களுக்கு இது சரியாக வருதா அப்படின்னு கேட்டுருக்குறாங்க. அது எதனால் கட்டிங் செய்கிறாங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் வரும்போது ஒவ்வொருத்தருக்கு கழுத்து லூஸ் வருதுன்னு சொல்கிறதுனால முன்பகுதியில் கழுத்து சுற்றளவு கம்மியாக வைக்கணும் அப்படின்னு நினச்சி கூட அப்படி கட்டிங் செஞ்சுருக்கலாம். நான் அந்த மாதிரி செய்கிறதில்ல. எனக்கு இந்த மாதிரி கட்டிங் செய்யும்போது எல்லாத்துக்கும் சரியாக தான் இருக்குது. யாராச்சும் அதிகமாக லூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கழுத்து சுற்றளவு இருக்கிற இடத்துக்கு மட்டும் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸுக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக கட்டிங் செஞ்சு எடுத்துக்குவேன். ஆம்கோல் சைடு எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை இன்ச்சு கிளாத்து விட்டுட்டிங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அதனால் அந்த மாதிரி நான் செய்யறதில்லை. ஃப்ரண்ட்டில் லென்த்து 13.5 இன்ச்சு இருக்குது. ஆம்கோல் கார்னரில் 1 இன்ச்சு அவ்வளோதான் இருக்குது. கவர் தட்டு வெட்டி எடுத்ததும் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முன்பகுதியிலையும் கழுது சுற்றளவு கொஞ்சம் க்ளோஸாக தான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். டாட் பிடிக்கிறது மார்க் செஞ்சது முன்பகுதியில் 2.75 இன்ச்சு இருக்குது. 4 இன்ச்சு தள்ளி டாட் பிடிக்கிற அளவு வச்சுருக்கு. முன்பகுதியில் இந்த கப் ஷேப் கட்டிங் செஞ்ச இடத்துக்கு ஒரு ரவுண்டான ஷேப்பில் தான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். ப்ளவுஸ் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஷேப்லேயே கட்டிங் செஞ்சுக்குங்க. ப்ளவுஸ் சின்னதாக இருந்ததுன்னா மட்டும் வி ஷேப்பில் கட்டிங் செய்யலாம். அது ஒவ்வொருத்தரும் கப் ஷேப்பை பொறுத்து தான். அளவுகளையும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டாட் பிடிச்சதுக்கு மார்க் செஞ்சுருக்கிறேன் ஆம்கோல் கார்னரில் அந்த சென்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி தான் ஆம்கோல் டாட் பிடிக்கணும். இப்போ மடித்து வச்சு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சதுனா தான் கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டுக்கும் வரும். அதுக்காக தான் 2 மார்க் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி மடித்து வச்சு கிராஸாக டாட் பிடிச்சதுனாவே கரெக்டாக சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துடும். மேலே தள்ளி டாட் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வராது. இந்த மடிப்பு பார்க்கும்போதே தெரியும் கரெக்டாக சென்டரில் வந்திருக்கு. பட்டிக்கு அளவு எடுத்து கட்டிங் செய்யும்போது இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் வச்சுட்டு அதிலிருந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 1.25 இன்ச்சு பேக் சைடுக்கு கிளாத்து வச்சுக்கலாம். இது ஸ்ட்ரெயிட் கட்டிங் அப்படிங்கிறதுனால 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத்து வச்சுருக்கிறேன். கிராஸ் கட்டிங்காக இருந்தால் எப்போவுமே 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு தான் வச்சுக்குவேன்.
முன்பகுதியில் பட்டி நீளம் 4 இன்ச் இருக்குது. இது அளவு ப்ளவுஸில் என்ன ஊக்குப்பட்டி நீளம் இருக்கோ அதே அளவுக்கு கரெக்டாக வரணும் அப்படின்னா எப்படி ஒரு அளவு வைக்கணும் அப்படின்னா, ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பகுதியில் 5 இன்ச்சு வச்சுருந்தேன். இதில் 4 இன்ச்சு இருக்குது. 5 இன்ச்சு 4 இன்ச்சு 9 இன்ச்சு வருது. அளவு ப்ளவுஸில் 7 இன்ச்சு இருந்தது. இப்போ இந்த 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லா தையல் அடிக்கிறதுக்கும் சரியாக வந்துடும். இதுதான் இதுக்கு வைக்கக்கூடிய ஒரு அளவு. பேக் சைடுக்கு எப்படி அளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பட்டி கட்டிங் செய்கிறது இவ்வளவு தான். அடுத்ததாக ஸ்லீவுக்கும் என்ன அளவு மார்க் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸ்லீவ் லென்த்து அளவு ப்ளவுஸில் 7.5 இன்ச்சு இருந்தது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் சேர்த்து 8 இன்ச்சு வச்சுருக்கிறேன். 3.25 இன்ச்சு கிராஸ் பண்ணி மார்க் செஞ்சுருக்கிறேன். அதுதான் இப்போ வைக்கிற அளவு. மேல் சைடு கை சுற்றளவு அளவு ப்ளவுஸ்லேயும் 6.75 இன்ச்சு இருந்தது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். ப்ளவுஸ்லேயும் 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சதுனால இந்த ஸ்லீவுக்கும் அதே அளவு வச்சுக்கலாம். இது தைக்கும்போது எல்லா அளவுமே சரியாக இருந்தது. நீங்களும் இதே அளவு வச்சு கட்டிங் செஞ்சுக்குங்க. அது ஸ்லீவ் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அதிகமாக இழுத்து அடிக்காமல் கரெக்டாக தைச்சிங்கன்னா அளவு சரியாக வந்துடும். இந்த ஸ்லீவ் கட்டிங் செய்யும்போது ஹாம்கோல் கவர் ஸ்கேல் இல்லாமையே மார்க் செஞ்சு தான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். நான் எப்பவும் அந்த ஸ்கேல் வச்சு கட்டிங் செய்கிறதில்ல. பழகும்போது மட்டும் நீங்கள் அதில் வச்சு கட்டிங் செய்யுங்க. கொஞ்சம் பழகுன பின்னாடி நீங்களாக மார்க் செஞ்சு கட்டிங் செஞ்சிங்கன்னா தான் நல்லா வரும். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். எப்போவுமே அந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் கட்டிங் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா திரும்பவும் அது இல்லாமல் கட்டிங் செய்ய முடியாது. ஸ்லீவ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துக்கலாம். இது சரியான அளவில் தான் இருக்குது. வீடியோவுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.